சுய இன்பம் அப்படிங்கிற விஷயத்துல மாட்டிக்கிட்டு நிறைய இளைஞர்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. திருமணமான ஆண்களுமே ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளாகுறாங்க. சில வயது முதிர்ந்த ஆண்களுமே அவஸ்தைக்கு உள்ளாகுறாங்க. சுய இன்பத்தினால அவஸ்தையா அப்படின்னா, சுய இன்பத்தினால உண்டாகக்கூடிய மற்ற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சுய இன்பத்தினால ஒன்றும் பெரிய உடலுக்கு ஒரு ஆயுள் கோளாறோ ஆரோக்கிய கோளாறோ பெருசாக வந்துடாது. அது அதிகமாக அடிக்ஷன் ஆனால் உடம்பை வந்து பாதிக்கும். இதில் உடல் பாதிப்பையும் தாண்டி மன பாதிப்பு அதிகமாகுது. உதாரணம், ஒரு திருமணமான ஆண் சுய இன்பத்துக்கு அடிமையானாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை, இரண்டு முறை அல்லது ஐந்து முறை கூட தன்னைத்தானே தேகத்தை ஆனந்தப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்கள் சிலர் இருக்கிறாங்க. மனைவி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அப்போ கணவன் மனைவிக்கான பிரிவுங்கிறது அங்கே உண்டாகுது. அந்த மனைவி அன்பு தேடி அலையும் பொழுது அன்பு தன் கணவனிடமிருந்து அன்பும் காமமும் கிடைக்கலைங்கிற போது வேறு ஒரு நபரை தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகிறது. இதெல்லாம் பிரச்சனைகள் நிறைய இடங்கள்ல இருக்கு. இந்த வீடியோவில் நான் பேச போகிற தகவல் உண்மையிலேயே பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பிடித்தமான விஷயமா இருக்கும். சில பேருக்குலாம் அப்படி ஒரு பிரச்சனைலாம் எங்களுக்கு இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக தெரியாது. இந்த வீடியோவில் ஒன்றும் பயனுள்ள கருத்துக்கள் அவங்களுக்கு இருக்காது. சுய இன்பத்திலிருந்து விடுதலை ஆவது எப்படி, விந்து காத்தல் பெறுவது எப்படி அப்படிங்கிறத ஒட்டி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக இனிமேல் வீடியோக்கள் வெளியாக இருக்குது. அதெல்லாமே நீங்கள் பார்த்து தகவல்களை புரிஞ்சு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக முன்னேற்றமும் ஆரோக்கிய முன்னேற்றமும் காமத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய அல்லது முறையான காமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆனந்தமான நிலைமைக்கு உருவாகக்கூடிய சூழ்நிலை நான் தரக்கூடிய வீடியோ பதிவு மூலமாக உருவாகும். இந்த வீடியோவுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இந்த பதிவுகளை கேட்க வேண்டியதும் இல்லை, பார்க்க வேண்டியதும் இல்லை. உண்மையிலே பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு சுய இன்பம்னா என்னன்னே தெரியாது. அவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். சுய இன்பத்தினால இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறை சுய இன்பம் செய்து தன்னுடைய தேக ஆனந்தத்தை அதிகப்படுத்தி உடம்புல இருந்து வெண்மை துளிகளை வெளியில கொண்டு வரும் பொழுது விதவிதமான ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு விதமான பெண்ணை கற்பனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை பல ஆண்களுக்கு உண்டு. அப்போ ஒரு பெண்ணை அனுபவம் செய்வது போல அவர் மனநிலைமையில கற்பனையை உருவாக்குனா தான் அந்த வெண்மை திரவத்தை வெளியேற்றுவதற்கு அது உதவியாக அமையும். அப்ப வேறு பல பெண்களை பார்க்கும் பெண்களை எல்லாமே ஒரு காம பார்வையோட ஒரு சாலையில சந்திக்கிறாங்க, ஒரு பஸ்ஸில் போகிறாங்க, ஒரு ட்ரெயினில் போகிறாங்க, ஒரு சினிமாவுக்கு போகிறாங்க, ஒரு சந்தைக்கு போகிறாங்க, பார்க்குற இடங்கள் எல்லாம் ஒரு பெண்ணினுடைய உடல் அங்கங்களை பார்த்து பார்த்து அதில் வந்து ஸ்டிமுலேட் ஆக்டிவேட் ஆகி அவங்க மைண்டு வந்து சுய இன்பத்துக்கு உந்துதல் ஏற்பட்டு ஒரு தனிமை இடம் அதற்காக தேடி பத்து நிமிடமோ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எவ்வளவு நேரம் அவங்களுக்கு முடியுமோ அவ்வளவு நேரம் இன்பத்தை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்க ஆளாகிறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு மனநிலையில பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குது. மனோநிலை அவங்களுக்கு அப்படியே அதுக்குள்ள அடிக்ஷன் ஆயிடுது. அதிலிருந்து மாற்றம் பெறுவதற்காகத்தான் சுய இன்ப விடுதலை, அந்த ஃபீலிங் குவாலிட்டி மைண்ட் அப்படிங்கிற ஒரு பயிற்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஆன்லைன் மூலமாக அந்த பயிற்சிகள் நடக்குது. ஆன்லைனில் கலந்துக்கங்க, பயிற்சிகள் பெறுங்க. விந்து காத்தல் பயிற்சி இருக்குது, அது தேவையானவங்க பயிற்சியை நீங்கள் அது கலந்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆண்களை பொறுத்தவரை விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அளவோடு எது இருந்தாலுமே அது சரியான ஒரு விஷயமாகத்தான் கருதப்படுகிறது. சுய இன்பம் என்பது எங்கே ஒரு வகையில் நல்லது அப்படின்னா, ஒரு ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஆசை வந்துச்சு அப்படின்னா இவர் தன்னைத்தானே இன்பம் தேடி அமைதியாயிட்டாருங்கிற போது கற்பழிப்புகள் பல நேரத்தில் தடுக்கப்படுதுன்னு வைங்களேன். ஒரு பெண்ணின் மீது ஆசை வந்து ஆசை வார்த்தை கூறி காதல் வார்த்தை சொல்லி காதலிக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணோடு தேக சம்பந்தம் முடிந்த பிறகு கலட்டி விட்டு போற மனநிலைமையில அந்த பெண்ணுக்கு எவ்வளோ ஒரு பெரிய மன வேதனையும் மன அழுத்தமும் உண்டாகும். அப்ப அந்த மன அழுத்தத்தையும் கற்பழிப்பு என்கிற ஒரு விஷயத்தையும் குறைக்கிற விதமா ஆண்கள் தன்னைத்தானே ஆனந்தப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அது சரி என கருதப்படுகிறது. அதற்காக அதையவே ஒரு வேலையாக மாற்றி தனிமையை தேடி வேற வேலை கிரியேட்டிவா ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலையில தனி இடம் தேடி தனிமையா தனி அறையில போய் அதிக நேரம் உட்காந்து காமம் சார்ந்த படங்களை தேடி கண்டுபிடிப்பதும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதளங்கள், இன்னும் பல வலைதளங்கள் இருக்கு. அந்த வலைதளங்களின் மூலமாக காம படங்களை ஒரு சேர பதிவுகளாக உருவாக்கி வைத்து அது தன்னோட செல்போனை வேற யாரும் பார்த்துருவாங்களோ அப்படின்னு பயந்து தான் செல்போனை அப்படியே கட்டுப்பாட்டில் வச்சு அது ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி தினசரி இப்படி வெண்மை திரவத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோமே, இதனால நமக்கு எதுவும் ஆரோக்கிய குறைபாடு வந்துருமோ, நம்ம உடம்பு நடுங்க ஆரம்பிக்குமோ, நரம்பு தளர்ச்சி வந்துருமோ, பசியின்மை கோளாறு வருமோ, மலச்சிக்கல் வருமோ, இப்படியெல்லாம் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துருக்கு. சில ஆண்கள் திருமணம் செய்து கொள்ள மறுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா சுய இன்பம். சுய இன்பம் செய்து அதிகமாக விந்து வெளியாக்கி அது தினசரி ஒரு முறை ரெண்டு முறைன்னு ஈடுபடக்கூடிய ஆண்களுக்கு அந்த ஆண் உறுப்பினுடைய எழுச்சியில கொஞ்சம் வேதனை உண்டாகும். ஒரு பெண்ணோடு அன்பா கூடி மகிழ்ந்து தேக சம்பந்தத்துல மகிழ்ச்சிப்படுத்த முடியுமா முடியாதாங்கிற சந்தேகம் உண்டாகிற காரணத்தினால நாம சுய இன்பத்தை நிறுத்துவோம், அதுக்கப்புறம் உடம்பு வலுப்பெறும், அப்புறம் திருமணம் செஞ்சுக்கலான்னு வயசு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சுன்னு இப்படி காலம் கடந்து போயிட்டு இருக்கு. இவங்களால அந்த தேக இன்ப தீண்டுதலை நிறுத்தவே முடியலை.
அப்போ ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குமோன்னு பயப்படுறாங்க. ஆண்மை குறைவுங்கிறது ஆசை குறைவு. ஒரு பெண்ணின் மீது உண்டாகக்கூடிய அழகு, அன்பு, அந்த மன அமைப்பு, கேரக்டர் வந்து எப்படியெல்லாம் புரிந்துணர்வு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த பெண்ணின் மீது எவ்வளவு ஆசை உண்டாகுதோ அதுதான் ஆண்மை சக்தி அப்படிங்கிறது. ஆசை குறைந்திருந்து வேண்டா வெறுப்பாக யாரையாவது ஒரு நபரோட ஒரு கணவன் மனைவி, மனைவியை பிடிக்காம உறவு வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த ஆண்மகனுக்கு வந்தால் அந்த எழுச்சி இன்மைங்கிற பிரச்சனை, ஆண்மை குறைவுங்கிற பிரச்சனை இருக்கும். ஆசை குறைஞ்சா ஆண்மை குறையும். இது ஒரு காரணம். உடம்புலையும் சில ஊட்டம் வேணும், சக்தி வேணும், அதெல்லாம் வேணும் தான். சில நரம்பு புத்தாக்கமாக இருக்கணும் தான், நரம்பு ஊக்க பயிற்சிகள்லாம் வேணும் தான் சில நபர்களுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. ஆனால் முதன்மையானது என்பது ஆசை குறைவு தான் ஆண்மை குறைவுக்கான ஒரு அடிப்படை விஷயம். சில ஆண்கள் காதலிக்கும் பொழுது காதலியோட உட்காந்து சேரும் சேர்ந்து நல்லா பழகி சேர்ந்து உட்காந்துக்குவாங்க, பேசுவாங்க. அந்த உடல் இரண்டும் ஒன்றா ஒட்டக்கூடிய நேரத்தில் ஒரு உஷ்ணம் பரவி அதனால் அந்த ஆண்மை தூண்டப்பட்டு சில ஆண்களுக்கு அந்த ஆணுக்கான திரவங்கள் கசிவு நீராகும். அப்போ இந்த டயட்டு பயிற்சிக்கெல்லாம் என்கிட்ட வரக்கூடிய சில நபர்கள் இது ஆண்மை குறைவா, விந்து முந்துதல் பிரச்சனையா, இப்படிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு சொல்லித்தரப்படாத பேசப்படாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பற்றி யோசிக்கிறத விட, பணம் அதை பற்றி யோசிக்கிறத விட, குடும்பம், எதிர்காலம், நிகழ்காலத்தில் ஒரு ஜெயிக்கணும், வெற்றி, பேரு, புகழ் இதை யோசிக்கிறத விட உடம்புல பலவீனமாயிட்டமோ, காதலியோடு பேசும்போது இப்படி விந்து லீக் ஆகுது, ஐயோ பலவீனமோ, சுய இன்பம் இப்படி பாடாப்படுத்துதே, பலவீனமா இருக்குமோ, காமமா யாரை பார்த்தாலும் பார்க்குறோமே, இது நமக்கு பிரச்சனையோ, இப்படி ஒவ்வொன்றா மருகி மருகி யார்கிட்ட எங்க போய் சொல்றதுன்னு தெரியாம பல இளைஞர்கள் வேதனைக்குள்ளாகிறார்கள். சின்ன சின்ன மனசு பயிற்சிகள், சின்ன சின்ன உணவு பயிற்சிகள், இதெல்லாம் ஒழுங்குமுறையாக மாற்றி கொண்டு வந்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து நிமிடம் முன்னே எந்திரிங்க உங்களுடைய லைஃப்பில். இந்த வீடியோ பார்த்து கொண்டு யாராவது சுய இன்பத்தால் பாதிக்கப்பட்டோம் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு பத்து நிமிடம் முன்ன எந்திரிங்க. சுய இன்பம் எண்ணம் வரும் பொழுது ஒரு பத்து நிமிடம் தாமதப்படுத்தி பாருங்க. நீங்கள் அந்த தேக இன்பம் அனுபவிச்சாலுமே கூட ஒரு பத்து நிமிடம் அந்த எண்ணம் வந்த உடனே போகாம, இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா உங்களுக்கு ஒரு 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 டிப்ஸ் தர்றேன், ஒரு பத்து நிமிடம் தாமதப்படுத்தி பாருங்க. கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், இந்த வருஷம் திருந்தலாம், அடுத்த வருஷம் திருந்தலாம், முப்பது நாள்ல திருந்தலாம். இப்போ நாங்கள்லாம் பயிற்சிகளின் மூலமா ஒரு ஒரு நபரையும் முப்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு நாள்ல மாற வச்சிருவோம், திருந்த வச்சிருவோம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில வந்து தன்னைத்தானே சுயமாக தீண்டும் என்பதும் அனுபவிக்காத அளவுக்கு ஒரு நபரை மாற்ற முடியும். எல்லாம் மனசு தான், மனசு தான் தூண்டி தேகத்தை அழைச்சிக்கிட்டு போய் தனிமையை தேடி அந்த இன்பத்தை அடைய வைக்குது. மனதில் தான் முதல்ல அந்த சுய இன்பத்திற்கான எண்ணங்கள் உண்டாகும். இப்போ இயல்பாக ஒரு ஆண் என்பவருக்கு காலையில் ஒரு மூன்றரை நாலு அஞ்சு அஞ்சரை அந்த தூங்கி எந்திரிக்கிறாங்கல்ல, எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண்குறியில் கொஞ்சம் அழுத்தம் கூடுதலாகி அது இருக்கிற உறுப்பு அளவை விட கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் விரைப்புத்தன்மை உடையதாக பொதுவாக ஜென்ரலாக ஆண்களுக்கு அடிக்கடி அது மாதிரி காலையில் இருக்கும் தான். அதுபோல் உறுப்பு இருக்கத்தான் செய்யும். இதை ஒரு பிரச்சனையெல்லாம் சில பேர் யோசிச்சு ரொம்ப மனசு வந்து கோளாறாகிறாங்க. அதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு விஷயம். இதெல்லாம் ஒரு ஒரு இது ஒரு தப்பான விஷயம் இல்லை. அது பயாலஜிக்கல் கிளாக்கு தன்னோட வேலையை தானே செய்யுது. அதுக்கெல்லாம் நிறைய அறிவியல் ரீதியிலான விளக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் வெளியில போக மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி எண்ணங்களை வச்சுக்கிட்டு ஒருத்தர் வெளியில போக மாட்டேங்கிறீங்க. பத்து பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சகஜமா பேச முடியல. ஒரு டீம் ஒர்க்கில் ரெண்டு பெண்கள் இருந்தாங்க, பத்து பேர் இருக்கும்போது ஒரு நாலு பேர் ஆண்கள் இருக்காங்க, ரெண்டு வந்து வயது முதிர்ந்த பெண்கள் இருக்காங்க, ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு வாலிப வயசுல பெண்கள் இருக்காங்கன்னா ஒரு ஆண் வந்து டீம் லீடரா இருக்காருன்னா சகஜமா பேச முடியல. ஏன்னா சுய இன்ப பழக்கம் இருக்கிறதுனால ஐ கான்டாக்ட் வந்து பண்ண முடியாது. பெண்ணை வந்து கண்ணோடு கண் தொடர்பு வச்சு கண்ணை பார்த்து பேச முடியாது. கண்கள் வந்து சில பேருக்கெல்லாம் ஸ்கேனிங் மிஷின் மாதிரி சில ஆண்களுக்கு மாதிரி ஆடை உடுத்தியிருந்தால் கூட ஆடையை விலக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கு அந்த அளவுக்கு காமம் உண்டாயிருது மைண்ட்ல. சில பேர்லாம் ஒரு பெண்ணினுடைய செருப்பு வடிவமாக கலட்டி கிடந்தா கூட அதை பார்த்த உடனே ட்ரிகர் ஆகி மைண்டில் தேக சம்பந்தம் வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உண்டாகி அந்த செருப்பை பார்த்து செருப்பு போட்டு வந்த பெண் எப்படி இருப்பாங்கன்னு யூகம் செஞ்சு அவங்களோட தேக சம்பந்தம் வச்சா எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு தனி அறையை தேடி கற்பனைக்கு போய் இவங்களே சுயமாக வெண்மை துளிகளை வெளியாக்குவார்கள். இப்படியும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து அடிக்ஷன் நிலைமை. இதெல்லாம் சுய இன்பத்தில். இப்போ இந்த டாபிக் நான் பேசுறது சில பேருக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அவங்களுக்கு இந்த பாதிப்பு ஒன்று இருக்குன்னே தெரியாது. இப்படி ஒரு பாதிப்பு யாரு வந்திருக்கோ அவங்களுக்கு தானே இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செய்திகள் தேவை. பாதிப்பு இல்லாத நபர்கள் இந்த வீடியோ பார்க்க வேண்டியதே இல்லை இல்லை. இன்னும் சில நபர்கள் சுய இன்பத்தில் ஈடுபடுவாங்க. அவ்வளோ பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் எப்பயாவது ஈடுபடக்கூடிய நபர்கள் அவங்களுக்குமே இந்த வீடியோ ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்போ நான் சொல்லலாம் டெய்லி எனக்கு வந்து சுய இன்பம் பண்ணலைன்னா உறங்க முடியாதுங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். இல்லை, இப்படி ஒரு பழக்கமும் சில பேருக்கு இருக்குது. நைட் நைட்டு அந்த வெண்மை துளிகளை வெளியாக்குனா தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அந்த வெள்ளையனை வெளியேற்றினால்தான் என்னால் உறங்கவே முடியுதுங்க, இதனால எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இதனால தாங்க கிளியர் ஆகுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இதனால ஸ்ட்ரெஸ் கிளியர் ஆகுதுங்கிறது உண்மைதான். தினசரி இதே வேலையாயிருந்தா இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸே. அந்த அளவுக்கு இது வந்து கடுமையான ஒரு பழக்கம் ஆயிரும். உறுப்புகளில் வலி உண்டாகும். அப்புறம் தொடைப்பகுதிகளில் சூடு உஷ்ணம் உண்டாயிரும். கைகள் வலி எடுத்துக்கும். ஒரு செல்ஃபோனை கையிலே பிடிச்சிட்டே இருப்பீங்க. ஒரு கையில் ஒரு கையில் வந்து உங்களுடைய உறுப்பை நீங்கள் தீண்டக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பீர்கள். அப்போ கைகளில் வலி எடுக்கும். கண்ணு நோவு உண்டாகும், கண் பிரச்சனைகள் உண்டாகும்.
எந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்தீங்களோ அல்லது காதலிக்கிறீங்களோ, காதலிக்கும் போது திருமணம் செய்யும் போது நீங்கள் இந்த சுய இன்பத்தில் தீவிரமாக இருந்தீங்கன்னா அந்த பெண் மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அந்த பெண்ணுக்கிட்ட ஆசையாக ரொமான்ஸாக பேசுகிறதோ, ஒரு லவ்வபுளாக பேசுகிறதோ, கேரிங் பண்ணுறது, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சு போயிடும். அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சில ஆண்கள் அலட்சியப்படுத்துவாங்க அந்த பெண்ணை. ஏன்னா அந்த பெண்ணால தான் இன்பம் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது போய், நீ இல்லைன்னா என்னம்மா, நானே இன்பப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. இன்னும் சில ஆண்களுக்கு எப்படி தெரியுமா, மனைவியிடம் இருந்து கிடைக்காத ஒரு இன்பம் இவருக்கு இவரே இன்பம் கொடுத்து கொள்ளும் பொழுது தனக்கு விரும்பியபடியெல்லாம் இவர் தன்னுடைய கைகள் மூலமாகவே இவரே தன்னுடைய தேக சம்பந்த காட்சிகளை கண்ணால கற்பனை செய்து அதை அப்படியே கற்பனையாக கண்ணால நேரில் நடக்கிற மாதிரியே கற்பனை செய்வாங்க. கற்பனை செய்து இவங்க இவங்களுக்கே இன்பத்தை இவங்க இஷ்டப்படி வழங்கிக்குவாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தோணும், காதலியோடு மனைவியோடு சேர்ந்து அனுபவிக்கிற அனுபவத்தை விட இதுலதான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்குங்கிற மாதிரி எல்லாம் வந்தா அங்க ஒரு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய காம இன்பங்கிறது கட்டாகுது. அதனாலே பெண் சாபங்கிறது புதுசா அங்க உருவாகுது. என்னங்க திடீர்னு சாபமெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, ஒரு ஆண் பெண் இரண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு உடல் தேவை இருக்கு, மனசு தேவை இருக்கு, ஆத்மா தேவைகள் இருக்கு, பாச தேவைகள் இருக்கு, அன்பு தேவைகள் இருக்கு. இதெல்லாம் தான் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், காதலன் காதலி ரிலேஷன்ஷிப்ல இதைத்தான் அனுபவம் பண்ணுவாங்க. அன்பும் அதை ஆதரிப்பாங்க, காதலையும் ஆதரிப்பாங்க, காமத்தையும் ஆதரிச்சு இருவருமே செயல்படுவார்கள். அப்ப தானாக வாலிப அந்த உடல் வாலிப மனம் இருக்கக்கூடிய நேரத்துல தானாக உந்தி தள்ளி இயல்பாக நடக்க வேண்டிய பாலியல் செயல்பாடுகள் நடக்காம ஒரு பெண்ணினுடைய அந்த காம தாகம் காம ஏக்கம் அதிகப்படும் விதமாக இவர் சுயன்பத்திலேயே இருந்து அந்த பெண்ணை காம பட்டினி போட்டால் அதனால் அந்த பெண் அடையக்கூடிய வெறுப்பு, அந்த பெண்ணுக்கு உருவாகக்கூடிய எரிச்சல், கோபம் அதெல்லாம் அக்னியா மாறும். அக்னியா மாறி அந்த பெண்ணினுடைய இன்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டிய அந்த ஆணுக்கு பாவமாக அது வந்து சேரும். ஒரு ஒரு உயிரினுடைய நோக்கத்தை, அந்த உயிரினுடைய ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாம அவங்கள தடுத்திருக்கீங்க. இப்ப வேற காதலனோ வேற கணவனையோ அவங்க வந்து சேர்ந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்பம் கிடைச்சிருக்கும்ல. இப்போ ஒரு நபர் சுய இன்பத்துக்கு அடிமையான நபர் இருந்ததுனால தானே அவங்களுக்கு அந்த காமம் வந்து பூர்த்தி ஆகாம இருக்கு. அதனால அந்த சாபம் வந்து உண்டாகும். இதுல ஒரு சிக்கல் இல்லை, ஓராயிரம் சிக்கல் இருக்கு. நான் ஒரு வீடியோவில பேசி முடிக்க முடியாது. நிறைய நான் உங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டியிருக்கு. உங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் நான் பயிற்சி நடத்துகிறேன், நேரடியாகவும் விந்து காத்தல் பயிற்சிகள் நடத்துகிறேன், யூடியூப்லேயும் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நீங்கள் மூணு வாய்ப்பில் எந்த வாய்ப்பை வேணாலும் பயன்படுத்தி சரியாகுங்க. சுய இன்பத்தை நிறுத்தணும்னு நினைங்க போதும். இப்போ இந்த வீடியோவில் அல்லது அதிக சுய இன்பம் பண்ணீங்கன்னா அதை குறைக்கணும்னு நினைங்க போதும். இதில் ஏதாவது ஒன்று நினச்சிங்கனாலே போதும். இன்னைக்கே நிறுத்திடணும் அப்படின்னு இல்லை, இன்னைக்கே நிறுத்தவும் முடியாது. ஏன்னா மைண்டில் வந்துங்க ஆழமாக அது பதிஞ்சிருக்கும். சில பேர் இருபது ஆண்டுகள், பத்தாண்டுகள், மூணு ஆண்டுகள், இப்படியெல்லாம் இருபத்தஞ்சு முப்பது வருஷமாக வந்து தேக இன்பத்தை அவங்க வந்து மனக்கற்பனை செஞ்சு சுய இன்பம் செய்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இது வந்து சிலருக்கு ஆண் ஓரினச்சேர்க்கையில் கொண்டு போய் விட்டுரும், சிலருக்கு வந்து பொம்மைகளோட சம்மந்தப்படுத்தி அப்படி ஒரு உறவுல கொண்டு போய் விட்டுரும், சிலருக்கு இந்த சமூகத்திலேருந்து தனிமையை கொண்டு வந்து யாரும் பிடிக்கலங்கிற நிலைமை வந்துடும், சில பேருக்கு தொழில் செய்யக்கூடிய கிரியேட்டிவ் மைண்டு வராது, பணம் சம்பாதிக்கிற மைண்டு வராது, உலகமே பிடிக்காம போயிடும், ரொம்ப தனிமை ஆயிடுவாங்க, வேற ஏதாவது ஒரு அடிக்ஷன் ஆயிடுவாங்க. சுய இன்பத்துக்கு அடிக்ஷன் ஆகிறவங்க ஒன்று சினிமாவுக்கு அடிக்ஷன் ஆவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒரு கேம் ஏதாவது ஒன்றுக்கு அடிக்ஷன் ஆயிடுவாங்க, இல்லை தனிமைக்கு அடிக்ஷன் ஆகி சும்மாவே இருந்துருவாங்க, இல்லை போதையில் போய் அடிக்ட் ஆவாங்க, இல்லை குற்ற உணர்ச்சிக்கு அடிக்ட் ஆகி எந்த நேரமும் மன உளைச்சல ஸ்ட்ரெஸ்ஸில் ஆயிடுவாங்க. நான் வந்து சுய இன்பம் செய்பவர்களை எந்த தவறும் சொல்லவில்லை. அதற்கு அடிமையாகி தொந்தரவு உண்டாகும் விதமாக இருக்கிறவர்களை அதான் நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். இப்போ ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க பிரிஞ்சுட்டாங்க, இல்லை இறந்துட்டாங்க, இல்லை காதலி வந்து பிரிஞ்சுட்டாங்க, இந்த ஆணுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து உண்டாகுது. அப்போது அந்த நேரத்தில் அந்த தன்னுடைய எண்ணத்தை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வடிகாலாக இந்த சுய இன்பத்தை அவர் பயன்படுத்தி தான் ஆவார். அவரை நம்ம வந்து கட்டாயப்படுத்தி கட்டுப்படுத்தி கரங்களுக்கு கட்டுப்பட்டெல்லாம் நிறுத்த முடியாது. நம்ம அந்த பாலின்பத்தை அந்த நேரத்தில் எண்ணம் வருது, வேற என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வாரத்துக்கு ஒரு முறையோ பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது எப்போது ஆவதோ சிலர் வந்து அப்படி அனுபவம் பண்ணுவது என்பது உண்டு. நாம் அதை பெருசாக கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா பாலியல் இன்பம் ஒரு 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 எண்ணம் அது உருவாயிருச்சுன்னா, பாலியல் இன்பம் மட்டும் இல்லை, மனிதனை பொறுத்த வரைக்குமே எந்த எண்ணம் உருவானாலுமே அந்த தன்னுடைய கனவுகளுக்கு தானே வடிவம் கொடுத்து விட வேண்டும். அந்த ஒரு விஷயம் தோன்றிருச்சுன்னா அதை செய்து முடிக்கணும் அப்படின்னு எந்த மனுஷனுமே நினைப்பாங்க. இது பாலியல் சார்ந்த சுய இன்பம்னா தோணுச்சுன்னா இதுக்கு ரொம்ப பெரிய நாலு நட்சத்திரம்லாம் பார்க்கணும் இல்லை, உடனே ஈடுபட முடியும்.
அது தேக வலிமையோ மன வலிமையோ, அந்த நிறைய துணைகள் இருக்கும். அந்த காட்சி படங்கள்லாம் பார்க்குறதுக்கு செல்ஃபோனு, டேட்டா, அதெல்லாம் ஒரு நெட்டு கனெக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா அவங்க விதவிதமாக பார்ப்பாங்க. சில புத்தகங்கள், காட்சிகள், அது மாதிரி ஆபாச காட்சிகளை தேடி கண்டுபிடிச்சிடலாம். சில பேருக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குல்ல, உடனே அனுபவிச்சிருவாங்க. அப்போ இதை நம்ம பெருசாக போய் தடுக்க முடியாது. ஏன்னா சில பேருக்கு இதனுடைய ஆசையினுடைய வடிகாலாகவும் பயன்படுகிறது. இதுக்கு அடிக்ஷன் ஆகி தொந்தரவு உண்டாகும் விதமாக உடம்பே பலவீனப்பட்டு, எப்படி காலை மதியம் இரவுன்னு மூணு சாப்பாடு சாப்பிட்றோமோ அதே மாதிரி மூணு தடவையுமே தேக இன்பத்தை நான் மனசுல கற்பனை செஞ்சு விதவிதமான பெண்களோட நான் சுய இன்பம் அனுபவிக்கிறேன் அப்படின்னா அது நல்லது இல்லை தானே. பார்க்கும் பெண்களை எல்லாம் காம பார்வையோட பார்க்கறது நல்லது இல்லை தானே. கண்ணை பார்த்து பேசாம மற்ற உடல் பாகங்களை கவனிக்க, எதை யதார்த்தமா ஒரு பெண்ணுடைய அழகா வர்ணிக்கிறதோ ரசிக்கிறதோ அது வேற. ஆனா பார்க்கும்போதே அந்த ஒரு ஒரு வளைவு நெளிவு, உடல் அமைப்பு, இதை மட்டுமே தான் எப்போ பார்த்தாலும் மைண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா எங்கேயுமே இந்த சமூகத்துல பழகவே முடியாது. சில பேருக்குலாம் ஐயோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ, யாராவது தொட்டுருவோமோ, யாராவது கையை பிடிச்சி இழுத்துருவோமோ, இப்படி ஒரு நம்ம ஒரு வெறி பித்தனா மாறிட்டோமேன்னு பயந்து போய் தன்னை தனிமைப்படுத்துவாங்க. அப்படி அவங்க தனிமைப்படுத்திக்கிறது மற்றவர்களுக்கு நல்லதே தவிர, ஏன்னா அவங்க போய் யாரும் கையை பிடிச்சி இழுத்துறாம ஒதுங்கி இருக்கிறாங்கிறது மற்றவர்களுக்கு நல்லது. ஆனா அந்த தனிமையை விரும்பிட்டே போற அவருக்கு நல்லதா? அவர் ஜெயிக்க முடியல, எவ்வளவு கிரியேட்டிவிட்டி ஐடியாஸ் இருக்கு, எவ்வளவு ஆனந்தமா அந்த உலகத்துல ஜெயிச்சு நாலு பேருக்கு பயன்படுற விதமா இருக்கணும். நம்ம எந்த செயல் செய்தாலுமே நம்ம சம்பாதிக்கிறோங்கிறத தாண்டி அதுல நிறைய பேருக்கு பயன் இருக்குல்ல. நீங்க எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். சோளப்பொறி வித்தாலும் ஒருத்தருக்கு அந்த ஒரு ஆசை, சாப்பிடணுங்கிற எண்ணம் இருக்கு, அந்த பசி, அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடணுங்கிற நேரம், அதை நீங்க அவருக்கு ஃபில் பண்ணி கொடுக்குறீங்க. அவருடைய மைண்டு ஹாப்பி ஆகுதுல. ஒரு வடை சுட்டு வித்தாலும் இட்லி வித்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, நகை கடை வச்சுக்கோங்க, எது பண்ணாலுமே ஒரு நபருக்கு நீங்க நல்லதுதான் பண்றீங்க, யாருக்கும் நீங்க கெடுதல் பண்ணல. சம்பாதிங்க, நல்லா இருங்க, எனர்ஜியா இருங்க, பேரு புகழ் சம்பாதிங்க, மரியாதை சம்பாதிங்க, நல்ல உறவுகளை சம்பாதிங்க, அன்பா இருங்க. இது எது பண்ணாலுமே நீங்க எந்த செயல்பாடு செஞ்சாலுமே உங்களுக்கும் நல்லது, நாலு பேருக்கும் நல்லது. இப்ப இந்த சுய இன்ப பழக்கம் இருக்கிறவங்க எந்த செயலும் செய்ய முடியாம அப்படியே வருத்தமாயிடுவாங்க. நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நான் ரொம்ப நேரமா, சில பேர் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுனா ரொம்ப நேரங்கிறீங்க. ஒரு விஷயத்த சொல்றதுன்னா அதுக்கு நான் டைம் வச்செல்லாம் பேச முடியாது. அது உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து முதல் வீடியோ. நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் தர்றேன். நான் வந்து விந்து காத்தல் பயிற்சி அப்படிங்கிறது ஏற்கனவே மதுரையில் ஒரு முறை நம்ம பண்ணோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டைமில். அது அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு அந்த டைமில் சென்னையில் பண்ணோம். அதுக்கு முன்னாடி திருச்சியிலலாம் ப்ரோக்ராம் பண்ணோம். அதுக்கப்புறம் இடையில வந்து கழிவு நீக்க பயிற்சி மற்ற டயட்டு ப்ரோக்ராம்லாம் நேரம் அங்கே கொடுத்ததுனால நமக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து பண்ணவே முடியலை. நேரமே நமக்கு வந்து சரியான ஒரு நேரம் எனக்கு கிடைக்கல.
உங்களுக்கு வந்து இப்போ பயிற்சி நான் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக தகவல்களை தெரிவிக்கிறேன். நீங்கள் ஒன்று யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை ஆன்லைனில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அல்லது நேரடி பயிற்சி விந்து காத்தல் பயிற்சி வாங்க. நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணாலும் சரி, மொத்தம் நீங்கள் நல்லா ஆனால் சரி, நீங்கள் நல்ல குவாலிட்டியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் சரி, சுய இன்பத்திலேருந்து விடுதலை பெறலாம், குவாலிட்டியான லைஃப்பை லீட் பண்ணலாம். நான் உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுறேன் யூடியூப் மூலமாக. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவும் பாருங்கள். அடுத்தடுத்த தொடர்ச்சியாக வீடியோக்கள் நிறைய வரும். ஒரு ஒரு பிரச்சனையை பற்றியும் சுய இன்பத்தில் என்னென்ன பிரச்சனை, எப்படி வெளியில் வர்றதுங்கிறத உளவியல் தீர்வுகள் நான் தரப்போகிறேன். நான் மருந்தோ மாத்திரை இதெல்லாம் எதுவுமே தரப்போகிறது இல்லை. மருந்து மாத்திரை தர மாட்டேன். மருந்து மாத்திரை யாரும் எடுத்து பழகிருந்தீங்க அப்படின்னா அதை நான் எதிர்க்க போகிறதும் இல்லை. நான் சொல்லித்தரக்கூடிய வழிமுறைகளை வச்சு தேக ஆரோக்கியம் பெருகி உள்ளொளி பெருக்குவீர்கள், உள் ஒளி பெருகும், தேக ஆரோக்கியம் பெறுவீர்கள். நான் சில உணவு முறைகள் வேணால் நான் சொல்லித் தருவேனே தவிர மருந்து எதுவும் கொடுக்க மாட்டேன். விந்து குறைபாடு, விந்து முந்துதல், ஆண்மை குறைவு, இது எல்லாத்துக்கும் உளவியல் தீர்வு நான் தருவேன். அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உணவு தீர்வு நான் தருவேன். மருந்து மாத்திரைக்கு நான் தரப்போகிறதும் இல்லை, அதை பற்றி எதிர்த்து பேச போகிறதும் இல்லை. எனக்கு உங்களுக்கு நல்லது நடக்கணும், நீங்கள் பிரச்சனை தீர்ந்து நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அதனால் ஆண்மை குறைவு பிரச்சனையா, விந்து முந்துதல் பிரச்சனையா, சுய இன்பத்திலே உங்களுக்கு பெரிய மன உளைச்சல் உண்டாகுதா, தேவையில்லாத காம எண்ணங்கள் அதிர்வுகள் உண்டாகுதா, காமம் சம்பந்தமான பயம் இருக்குதா, இதெல்லாம் நான் உங்களுக்கு சரி பண்ணி தர்றேன் உளவியல் ரீதியாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.